நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீயப்பதியான நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் இப்போ அனுபவிச்சுருக்கிற நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் இதற்கு முன்னாடி நாம் இதே ஆன்லைன் வகுப்புகளில் பிரவச்சனத்தில் பெரியாழ்வார் திருமொழி அனுபவித்தோம். அடுத்தது நாச்சியார் திருமொழி அனுபவித்தோம். அதற்கு அடுத்ததாக பெருமாள் திருமொழி, அதற்கு அடுத்து திருச்சந்த விருத்தம் அனுபவிச்சோம். இப்போது நடுவில் கொஞ்சம் அந்த அவசரம் அவசரமாக சொன்னோம் இல்லையா, அந்த திருப்பாவை பற்றி இப்போ மார்கழி மாதத்தில் நம்ம திருப்பாவையை முழுவதுமாக கொஞ்சம் டீட்டெயிலிங்காக அனுபவிக்கலாம். இதில் என்ன சுவாமி விசேஷம் இப்போ டீட்டெயிலிங்னா, ஒவ்வொரு வருஷமும் திருப்பாவை பா சாதிச்சுன்னு இருக்கோம், சேவிச்சுன்னு இருக்கோம். திருப்பாவை சேவிக்கச்சே அர்த்த விசேஷங்கள் பார்க்கச்சே ஒவ்வொரு அர்த்த விசேஷங்கள் இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி பாசுரங்களே சொல்லியிருக்கோம், விதவிதமாக அர்த்த விசேஷங்கள் பார்க்குறேன். இதில் நாம் என்ன அர்த்த விசேஷம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேசிக்காக தமிழை வளர்த்தவர்கள் ஆழ்வார்கள் நாயன்மார்கள். அந்த தமிழினுடைய அழகை உலகிற்கு எடுத்து சொன்னவர் ரொம்ப சுருக்கமாக ஒரு நூற்றும் சாரி ரொம்ப நாச்சியார் திருமொழி விட்டுருவோம், இந்த முப்பது பாடல்கள்லேயே ரொம்ப அழகாக எடுத்து சொன்னவள் ஆண்டாள். அந்த தமிழினுடைய அழகு அது எங்கேருந்து வந்ததுன்னா ஆண்டாளுடைய பக்தியிலேருந்து வந்திருக்கு சுவாமி. ஸோ தமிழினுடைய அழகும் ஆண்டாளுடைய பக்தியும் எப்படி சேர்ந்ததாம இப்போ வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் இப்போ நாம் பார்க்க போகிறது திருப்பாவையில் பதினேழாவது பாசுரம், அம்பரமே தண்ணீரே சோரை அறம் செய்யும். இதில் முதல்ல பாசுரத்தினுடைய சாதாரண விளக்கம் பார்த்துடலாம். அது பாசுரத்தினுடைய விளக்கம் பார்த்த உடனே தமிழினுடைய அழகு, அதில் கூடவே வரக்கூடிய தமிழினுடைய அழகு பார்க்கலாம். அதில் சிறப்பு பொருள்னு சொல்கிறாங்க, ஃபிலசாபிக்கல் திங்கிங் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபிலசாபிக்கல் திங்கிங்னா அந்த பெரியவாச்சான் பிள்ளையோ மற்றவர்களோ ரொம்ப டீட்டெயிலிங்காக சொல்லக்கூடிய தத்துவார்த்தங்கள், அந்த தத்துவார்த்தங்கள் சேர்ந்ததாக எப்படி இருக்குது அதை கொஞ்சமாக தான் பார்க்க போகிறோம். அதற்கு அடுத்ததாக நாம் வந்து ரெகுலராக பார்க்கறது. இப்போது இந்த முதல்ல ஸ்லோகத்தை பாசுரத்தை பார்த்துக்கலாம். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும். இதில் ஏகாரம் கவனிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஏகாரம்ங்கிறது ராமனே நீ வா, அவனே செய்வான். அந்த ஏகாரம்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ஸை கொடுக்கறதுக்காக சொல்றது. அம்பரமே தண்ணீரே சோரே, இது மூணு தான் என்ன செய்யுது, அறம் செய்யக்கூடியது. அம்பரம் அறம் செய்யும், தண்ணீர் அறம் செய்யும், சோறு அறம் செய்யும். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா. இப்போ எப்படி எடுத்துருக்கா பாருங்க ஆண்டாள். அம்பரமே தண்ணீரே சோரே, இது மூணுமே அதை மூணையும் விழிச்சிட்டு கூட அதை மூணையும் இப்போ ராமா கிருஷ்ணா கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு அறம் செய்யும் நந்தகோபாலான்னு சொல்றார். அல்லது அம்பரமே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா, தண்ணீரே அறம் செய்யும் எந்த எம்பெருமான் நந்தகோபாலா, சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், நீ எப்படிப்பட்டவன், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்து.
குலவிளக்கு எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அப்புறம் நீ என்ன அம்பரம் உடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமான். எப்படிப்பட்டவன்? ஓங்கி உலகளந்த உம்பர்கோமான். இந்த ஓங்கி உலகளந்த பாசுரத்திலேயே அந்த டீட்டெயிலிங் ரொம்ப அழகாக பார்த்தோம் நாம. இந்த இதில் இருக்கிறவா யூடியூப்பில் இருக்குது. நீங்கள் என்னுடைய யூடியூப்பில் Vengadam TVன்னு என்னுடைய அடியனுடைய யூடியூப்பு, அதில் நீங்கள் போய் பாருங்க. நம்ம அத்தனை பாசுரங்களையும் போட்டுருக்கோம். இந்த வருஷம் வித்தியாசமாக இருக்கக்கூடியதாக வித்தியாசமாகவும் போட்டுருக்கோம். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். ரொம்ப அழகாக சொல்ற, உறங்காது எழுந்திராய், நீ தூங்காத, தூங்கினதெல்லாம் போறோம், ஏந்திரு. செம்பர் கடலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேல் ஓர் எம்பாவாய். இது சாதாரணமாக சொல்லக்கூடியது. அதாவது அம்பரம் ஆடை, அம்பரம் உடரத்து அப்படின்னு அம்பரமே ஆடையும் தண்ணீரையும் சோற்றையும் தர்மம் செய்கின்ற அறம் செய்கின்ற அறம் செய் தர்மம் செய்கின்ற எங்களது தலைவனாகிய நந்தகோபானே, நந்தகோபாலனே, அந்த நந்தகோபனை எழுந்திருப்பாயாக. இது முதல்ல கிருஷ்ணனை எழுப்புறதுக்கு முன்னாடி ஆச்சாரியனை எழுப்புதல். இது வந்து ஆச்சாரிய தத்துவத்தை நான் முதல்ல சொன்னேன். முதல் பதினைந்து ஸ்லோகங்கள் வேறு, அடுத்த பதினைந்து பாசுரங்கள் வேறு அப்படின்னு. ஆச்சாரிய தத்துவத்தை முழுவதுமாக ஆச்சாரிய சிஷ்ய தத்துவத்தை சொல்வதற்காகத்தான் இந்த முப்பது பாசுரங்களும். அல்டிமேட்டாக நம்ம பெருமாளை சேரணும், பிரபத்தி பண்ணணும், சரணாகதி பண்ணிக்கணும், அவ்வளோதான். அந்த ஆச்சாரிய தத்துவத்தை சேருவதற்காக ஆச்சாரியன் எம் தலைவன், எம் தலைவனாகிய நந்தகோபனே எழுந்திருப்பாயாக. அதாவது இந்த நம்ம காலச்சக்கரம் அப்படின்னு பார்ப்போம். ஜாதகத்தில் முதல்ல மேஷராசிக்கு ஒரு பெயர் உண்டு. அப்படியே திரும்பி இந்த ஜாதகத்தோட சம்பந்தம் அஸ்ட்ராலஜி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறதுனால எனக்கு அப்பப்போ இந்த ஜாதகத்தினுடைய சம்பந்தம் வந்துடுறது. அதற்கு வந்து காலபுருஷன் அப்படின்னு சொல்லுவாள் மேஷ ராசியை, காலபுருஷனுடைய இடம் அப்படின்னு. அதற்கு அந்த வாயில் என்ட்ரன்ஸ் அந்த மாதிரி கொம்பு எழுந்திருப்பாய நந்தகோபாலனே எழுந்திருப்பாயாக. எப்படிப்பட்டவன் நீ? கொம்பு போன்ற இளைத்த பெண்களுக்கெல்லாம் கொழுந்து போன்றவன். பிடி, அதாவது கொழுந்து அப்படின்னா கொம்பு நட்டு வச்சிருப்பா, கொழுந்து அதை போய் பிடித்து கொள்ளும். கவனிக்கலாம். எம் தலைவியே நந்தகோபால எழுந்திராய், கொம்பனாருக்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய். அதாவது ஆகாயத்தை இடருமாறும்படி செய்து உலகை உலகங்களையெல்லாம் அளந்து கொண்ட தேவர் தலைவன். அடுத்தது அம்பரமுடர் தோங்கி உலகளந்த உம்பர் கோமான். அம்பரம் அப்படின்னா நிறைய அர்த்தங்கள் இருக்கு. முதல்ல அம்பரமே அப்படிங்கிற போது ஆடைன்ற அர்த்தம் வந்தது. இப்போ அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த அப்படின்னு வச்சு இது வேற. முதல்ல முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மான்னு போல பாசுரத்தில் வந்தது இல்லையா, அதே மாதிரி தான் ஈரேழு உலகங்கள், முதல் ஏழு வேற, அடுத்த ஏழு வேற. அந்த மாதிரி உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், நீ தூங்கினதெல்லாம் போரும், தூங்காத. உறங்காது எழுந்திராய்னு வேற ஒரு மீனிங் இருக்கே இங்கே இல்லையா? செம்பொற்கடலடி செல்வா, பொன்னாலான வீர கடல்களை அணிந்த பாதங்களை உடைய செல்வனே பலதேவனே, நீயும் உன் தம்பியும் உறங்காமல் எழுந்திரு. நமக்கு சக்கரம்னு சொன்னேன், நம்முடைய சுவாதிஷ்டானம் அப்படின்னு இப்படி ஒவ்வொரு சக்கரமாக சொல்லிட்டு வரான் இல்லையா? கீழே இருந்து மணிப்பூரகத்திலேருந்து ஆரம்பித்து அப்படியே மேலே இருக்கக்கூடிய சக்கரத்தை கடைசியில் வரச்சே அந்த சக்கரங்கள் என்ன பண்ணுறதா, தூங்காமல் வைத்திருக்க வேண்டும். அதைத்தான் சொல்ல வர ஆண்டாள், சக்கரங்களை தூங்காமல் வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு. அது என்னங்கிறதையும் பார்க்கலாம். நந்தகோபாலன், யசோதை, கண்ணன், பலராமன் இவர்களை எல்லாம் எழுப்புவர்களாக இருக்கா. ஏன்னா முதல்ல பாசுரத்தில் பார்த்தோம், வாயில் வாயில் காப்பானே, சாரி கொடித்தோன்றும் தோரண காயில் கோயில் காப்பானே, அடுத்து வாயில் காப்பானே, அவனுடைய அனுமதி பெற்று உள்ளே வந்தாச்சு. இப்போது கட்டிலில் படுத்திருந்த முதல்ல என்ட்ரன்ஸில் அம்மா அப்பா, அதாவது நந்தகோபன் யசோதை, நந்தகோபை எழுப்பணும். அடுத்தது அவருடைய அனுமதி பெற்று யசோதை எழுப்பணும். யசோதையினுடைய அனுமதி பெற்று கண்ணன் அண்டு கண்ணனை எழுப்பணும். கண்ணன் பலதேவன் பலராமனை எழுப்பணும். அவன் எழுந்திராது போகவே என்ன சொல்றான், முறைகேடாக எழுப்பினோம் அல்லவா அப்படின்னு ஒரு வார்த்தையை சாதிக்கிறா இங்கே. இப்பெண்கள் பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேல், இனியும் நீ தூங்காத எழுந்திரு அப்படின்னு சொல்றான். இங்கே கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே அப்படின்னா எல்லா விதத்திற்கும் மூல காரணமானவனே, அதுதான் அர்த்தம் சுவாமி. பிளைனாக சொல்லணும். கொம்பு அதற்கெல்லாம் கொழுந்தாக விளங்கக்கூடிய கொம்பன் ஆர்க்கு எல்லாம், கொம்பனுக்கு அடிப்படையாக விளங்கக்கூடிய எல்லாவற்றிற்கும் கொழுந்தாக மூல காரணமாக விளங்கக்கூடியவனே படுக்கையில் உறங்காதே எழுந்திரு. எது மூலஸ்டா மூலாதாரத்திலேருந்து வரக்கூடியது சுவாதிஷ்டானம் மணிப்பூரகம், இப்படி ஒன்று ஒன்றா வரக்கூடியது. கீழே இருந்து நீ சக்கரங்களை எழுப்பிட்டு வந்தீங்கன்னா அது எங்கே வந்து நிற்கும், உச்சி மண்டையில் வந்து நிற்கும். அந்த இடத்துல இருக்கக்கூடியது நீ தூங்காத, உறங்காமல், அது உறங்காமல் இருக்கணும், எப்பயும் அதை உறங்க விடாதே அப்படின்னு தான் அர்த்தம். சரியா? இப்போ அம்பரம் அப்படின்னா என்னன்னா ஆத்மா பெற வேண்டிய பகவன் முக விகாசம் அப்படின்னு சொல்றார். விகாசம் அதாவது பகவானுடைய முகம், ஆத்மா பெற வேண்டியது. அதற்கடுத்தது தண்ணீர்னு சொல்றது அதை வளர்க்க வேண்டிய போக்தா, போக்தா ச பிரம்மா அப்படின்னு சொல், அதை வளர்க்க வேண்டிய போக்தா, அதாவது போக்தா எனும் புத்தி புத்தி. அடுத்தது சோறு, அதனால் வரும் கைங்கரியம். இது தத்துவார்த்தங்களை சொல்ல வர்றது. இம்மூன்றையும் அளிப்பவன் யாரு? ஆச்சாரியன். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும். இதுக்கெல்லாம் அறம் செய்யக்கூடியவன் யாரு, அளிக்கக்கூடியவன் யாரு? ஆச்சாரியன். அப்படிப்பட்ட ஆச்சாரியனை பற்றி என்ன பண்ணணும், என்ன புரிஞ்சுக்கணும்?
சக்கரத்தை, சுவாதிஷ்டானத்தை, மணிப்பூரகத்தை எழுப்பணும். திருமந்திரத்தினுடைய பொருளை எழுப்பி அதன் மூலமாக எம்பெருமானுடைய அந்தரங்கரை முன்னிட்டு சேத்தன ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவன், சேத்தனன் அச்சேதனன் ரெண்டுமே அவன் தான். சேத்தனன்னு சொன்னா சேத்தனன், அச்சேதனன்னு சொன்னா அச்சேதனன், ரெண்டுமே அதுதான். யசோதா அப்படிங்கிறது தான் திருமந்தி. ஒவ்வொரு ஸ்டெப்பை நம்ம உள்ள போகிறோம் இல்லையா, அந்த மாதிரி பார்க்கச்சே யசோதை அப்படிங்கிறது திருமந்திரம் அப்படின்னு சாதிக்கிறார். என்னுடைய டீட்டெயிலிங்கில் வரைச்சே இதை வந்து சாதிக்கிறார். இது நம்ம சாதாரணமாக பார்க்கக்கூடிய விசேஷங்கள். இப்போ அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் அப்படின்னு பார்த்தோம்னா, அம்பரம் அப்படின்னா நம்ம சிதம்பரம் அப்படின்னு சொல்லுவோம். அங்கே வந்து அம்பரம் அப்படிங்கிறது ஆகாயம் அப்படிங்கிற அர்த்தத்தில் வரும். சித் அம்பரம், சரியா? ஏன்னா சித் அம்பரத்தில் இருக்கக்கூடியவன் நடராஜ பெருமான் அண்டு கோவிந்தராஜன். மூன்று இடங்கள்ல கோவிந்தராஜன் இருக்கான். யாரு? நடராஜன் சன்னதியிலேயே இருக்கக்கூடியது. மாமனுக்கு மருகனுமா மருகனுமா இருக்கக்கூடிய இடங்கள் சிதம்பரத்திலே கோவிந்தராஜன், நெல்லையிலே கோவிந்தராஜன், திருச்செந்தூரிலே கோவிந்தராஜன். மூன்று இடத்திலும் சிவனுடைய சந்நிதி உள்ளவே கோவிந்தராஜன் கூடவே இருக்கான். தில்லை கோவிந்தன், நெல்லை கோவிந்தன், செந்தூர் கோவிந்தன் என்று மூன்று விதமாகவும் இருக்கான். அது அடுத்த நிலைமை. இப்படி அம்பரம் என்றால் ஆகாயம் என்று அர்த்தம். அம்பரம் என்றால் கடல் என்று ஒரு அர்த்தம். அம்பரம் தண்ணீர், அந்த கடலிலிருந்து உண்டாகக்கூடிய தண்ணீர், தண்ணீர் இருக்கக்கூடிய இடம் கடல், அந்த இடம் அம்பரமே. அம்பரம் அப்படின்னா என்னோட இடம் என்னன்னா துயில் இடம் அப்படின்னு ஒரு அர்த்தம். இப்போ தமிழில் ஆண்டாள் இந்த ஒரு வார்த்தையை போட்டு எத்தனை விஷயங்களை உள்ளே அடக்கி வச்சிருக்காருன்னு பார்க்குறோம். அம்பரம் அப்படின்னா ஆடை அப்படின்னு அர்த்தம். அம்பரம் அப்படின்னா திசை அப்படின்னு அர்த்தம். அம்பரம்னா ஆடைன்னு பார்த்தோம், திசைன்னு பார்த்தோம். இவைகளெல்லாம் செய்யக்கூடியது அம்பரமே, தண்ணீரே, சோரே. இது மூன்றும் என்னது? அறம் செய்யக்கூடியது, புண்ணியம் செய்யக்கூடியது. அறம்னா புண்ணியம், புண்ணியம்னா ஞானத்தை கொடுக்கக்கூடியது, ஞானம் கொடுக்கக்கூடிய நல்வினை, வழியை, நீதியை, நமக்கு தர்மத்தை செய்யக்கூடியது எது? அறம் செய்யும். இது மூணும் என்னது? அம்பரமே, தண்ணீரே, சோரே. இது மூணு தான் அறம் செய்யும். சோறு அப்படின்னா நம்ம முதல்லயே பார்த்தோம், அம்பரம் அப்படிங்கிறது ஆத்மா, அது பெற வேண்டிய விகாசம். தண்ணீர் அப்படிங்கிறது அது வளர்க்கக்கூடிய புத்தி, போக்தா எனும் புத்தி, அதை எடுத்துட்டு பார்த்தா அதனால் வரக்கூடிய கைங்கரியம். இது அதனுடைய தத்துவார்த்தம். இதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடியது என்னது? அறம் செய்யும். இது வந்து கன்ஃபர்மேஷன், டெஃபினிட் ஆர்டிக்கிள் அப்படின்னு சொல்லுவார் இங்கிலீஷில். இது என்ன செய்யும்? அம்பரமே, தண்ணீரே, சோரே அறம் செய்யும்.
இந்த மூன்றுமே செய்யக்கூடியது என்னது? அறம் செய்யக்கூடியது, நல்லதை செய்யக்கூடியது, புண்ணியம் செய்யக்கூடியது. இந்த மூன்றையும் புண்ணியம் செய்யக்கூடிய தத்துவத்தை உணர்த்துபவன்தான் எம்பெருமான். எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். நந்த கோபாலா, நந்தனுக்கு அரசனாக, அவனுக்கு குழந்தையாக, பாலகனாக, அரசனாக, குழந்தையாக விளங்கக்கூடியவன் யாரு? பகவான் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். இது ஆச்சாரிய தத்துவத்தம் அடைந்து ஆச்சாரியன் மூலியமாக பகவானை அடைவதற்கான வழியை ஆண்டாள் ஒரு கோடிட்டு காட்டுகிறாள். அப்படியே ஒரு லைன் பிடிச்சின்னு போற மாதிரி எழுந்திராய். இது அடுத்த பாசுரம். அடுத்த லைன், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குல விளக்கே. அதாவது கொம்பனார் அப்படின்னா கொடியிடை போன்ற இடையுடைய இடைய பெண்கள், இடைப்பெண்கள், அந்த கொடியிடை போன்ற இடையுடைய இடைய பெண்கள் அப்படின்னு அர்த்தம். கொடி கொடியிடை அப்படிப்பட்ட குல விளக்கே, குலத்திற்கு விளக்காக விளங்கக்கூடியவனே அப்படின்னு அர்த்தம். எம்பெருமாட்டி யசோதாய். முதல்ல நாம பார்த்தோம் யசோதாய் அப்படிங்கிறத தத்துவார்த்தத்தில் எதை சொல்றா? திருமந்திரத்தை சொல்லுகிறாள். ஒவ்வொரு ஸ்டெப்பாக சொல்றா. மாதா, பிதா, குரு, தெய்வம் இல்லையா? இந்த தெய்வத்தை நாம் அடைவதற்கு நமக்கு வழிகாட்டியாக இருப்பவன் ஆச்சாரியன், குரு. அந்த குருவை நமக்கு வழிகாட்டினது பிதா, அந்த பிதாவை நமக்கு காட்டினது மாதா. ஸோ மாதா, பிதா, குரு, தெய்வம், அந்த மாதிரி எம்பெருமானை அந்த திருமந்திரத்தை நமக்கு வழிகாட்டினது இவர்கள். அதை மூலியமாக நாம் எழுப்பி அவர்களை அடைய வேண்டும். அடுத்தது அறிவுராய், நீ அறிவுறுத்துவாயாக. எதற்கு சுவாமியை அறிவுறுத்தணும்? இவ்வளவு நாள் பார்த்தோம், யாருன்னு பார்த்தோம், கன்ஃபர்மேஷன் அண்ட் டெஃபினேஷன் பார்த்துட்டோம். யார்? அறம் செய்யும் எம்பெருமான், நந்தனுக்கு கோ, நந்தனுக்கு பாலன் எம்பெருமான், அவனை எழுப்ப வேண்டும். இது எழுந்திராய்ங்கிறது ஒரு உள்ளுக்குள்ள மனசில் நான் சொன்ன மாதிரி சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம் இதுலேருந்து வரக்கூடியதை ஒன்று ஒன்றையும் அதை எழுப்புவதற்காக இருக்கக்கூடியது. எம்பெருமான் நந்தகோபாலா அறிவுராய் அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த ஒம்பர் கோமான். இப்போ அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்தவன் யாரு? அம்பரம் அப்படின்னா ஆகாயம். அந்த ஆகாயத்தை விண் ஆகாயத்தை உலகளந்தவன். ஆகாயத்தை ஊடு அறுத்து அதன் உள்ளே புகுந்து அப்படின்னு அர்த்தம். வெளியில ஒரு காலை கொண்டு இப்படி வைக்கல, உள்ளுக்குள்ளே இருந்து பகவான் திருவிக்கிரமாவதாரம் எடுக்கச்சே ஊடு அறுத்து உலகள புகுந்தவன், ஓங்கி உலகளந்தவன். சாதாரணமாக உலகை அளக்கவில்லை. இந்த ஓங்கி அப்படிங்கிறது என்ன சுவாமி அர்த்தம்னா, சில பேர் சொல்லுவாங்க அரைக்கிறது ஓங்கி அரைஞ்சாம்பா அப்படின்வாங்க. ஓங்கி அரைகிறதுனா ஏன் சுவாமி என்ன அது ஓங்கி அடிச்சான்னா அப்படின்னா, நமக்கு அடி கொடுக்கச்சே மெதுவாக தட்டினாலும் சில பேருக்கு வலிக்கும், சில பேருக்கு ஊசி குத்தினாலும் வலிக்கும் இல்லையா? ஆனால் ஓங்கி அடிக்கிறது அப்படிங்கிறது, இந்த மெதுவாக தட்டுறது, ஊசி குத்துறது, கிள்றது, இதெல்லாம் பல பேருக்கு தெரியணும்னு அவசியமே இல்லை. ஆனால் ஓங்கி அறையும் போது பல பேருக்கு தெரியும். காதில் அடித்தோம்னா காது போயிடும், கன்னத்தில் அடித்தோம்னா பல்லு போயிடும். ஆனாலும் ஓங்கி அறையும் போது அடுத்தவர்களுக்கு தெரியும் வண்ணம், அடுத்தவர்கள் அனைவரும் அந்த ஃபோக்கஸ் அதை பார்க்கும் வண்ணம் அளந்தவன், ஓங்கி உலகை அளந்தவன் யாரு? எம்பெருமான். அதை தான் சொல்ற ஆண்டாள். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்தவன். என்ன சிதம்பரம் அங்கே இருக்கக்கூடிய நடராஜ பெருமான், அவனுக்கும் தலையிலே கங்கை வந்து விழுமா போலே அந்த கங்கையை உண்டாக்கி தன்னுடைய கமண்டலத்திலிருந்து தண்ணீரை திருவடி சம்பந்தம், திருவடி நம்மகிட்ட வரதே பெருமாளுடைய திருவடின்னு திருவடியை அலம்புமா போலே அந்த கங்கை நீர் வந்து விழுது. எங்கே? சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜனுடைய தலையிலே கங்கையை தாங்கி கொண்டிருப்பவன் அப்படின்னு அர்த்தம். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடின்னு அந்த பாசுரத்தில் பார்த்தோம். இங்கே ஓங்கி உலகளந்த அப்படின்னா உலகமெல்லாம் அளந்தவன். அன்று இல் உலகம் அளந்தாய், அன்றில் உலகம் அளந்தாய் அடி போற்றின்னு பின்னாடி ஒரு பாசுரம் வரப்போகிறது. இந்த நாலாயிர பிரபந்தத்தில் நாம் எடுத்துனோம்னு வச்சுக்கோங்களேன், நாலாயிர பிரபந்தம் முழுவதுமாகவே அவதாரங்கள் அதிக பத்து அவதாரங்களை பேசக்கூடியதாக இருந்தாலுமே அதிகமாக பேசக்கூடிய அவதாரம் எதுன்னு பார்த்தா திருவிக்கிரம அவதாரம் தான். எடுத்து பார்க்கலாம். இருக்கிறதுலே ரொம்ப அதிகமாக பேசக்கூடிய அவதாரம் திருவிக்கிரம அவதாரம் தான். வாமனாவதாரம் அண்ட் திருவிக்கிரம அவதாரம் ரெண்டும் ஒரே அவதாரம் தானே. அதான் சொல்றா, உம்பர் கோமானே, ஓ உம் அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே. உம்பர் அப்படின்னா அகைன் கோமான், கோமான்னா தெரியும். உம்பர்னா வானோர், ஆகாயத்தில் இருப்பவர், அதாவது தேவர்கள் அப்படின்னு அர்த்தம். மேல் லோகத்தில் இருப்பவன். உம்பர் அப்படின்னா ஊபர், ஊபர் மேலே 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 அப்படின்னு மேலே மேலே இருக்கக்கூடிய எல்லாரும் சொல்ற எல்லாத்தையும் எழுப்புறார். நான் முதல்ல ஆரம்பிச்சோமா, எங்கே இந்த சுவாதிஷ் இதுலேருந்து வர்றது இல்லையா, ஒவ்வொரு இடமா வர்றது, மேலே இருக்கக்கூடியது எழுப்பக்கூடியது. ஏன்னா பி ஏ ஓப்பன் மைண்டட் அகெயின், அதுதான் ஆண்டாள் வரா. நீ வந்து எல்லாத்தையும் விடுத்துரு, ஸ்ட்ரெயிட்டாக பாரு. மற்றவன் யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, சில பேர் சொல்கிறத தப்பு தப்பாக எடுத்துக்காத. அவன் எந்த அர்த்தத்தை சொன்னாலும் பரவாயில்ல, நீ எடுத்தது நல்லதாகவே எடுத்துக்கோ. ஏன் உனக்கு வேண்டியது நல்லதாகவே கிடைக்கட்டுமே, ஏன் அவனை போய் நீ தப்பாக நினைக்கிற, நீ நல்லதாக எடுத்துக்கோ. ஏன் சொல்லுவா இல்லையா, பல பேர்கிட்ட சொல்கிறா இல்லையா, அவன் இப்படி பேசியிருப்பானோ அப்படி பேசியிருப்பான், அதெல்லாம் உனக்கு தேவையே இல்லை, நீ ஏன் அதெல்லாம் எடுத்துக்கிற, ட்விஸ்ட் பண்ணி பார்க்குற. அவன் நல்லபடியாக பேசினான் அப்படின்னு நினச்சிக்கோ, ஸ்ட்ரெயிட் ஆன்சர் ஸ்ட்ரெயிட் அர்த்தம் பண்ணி எடுத்துக்கோ அப்படின்ற அந்த மாதிரி உம்பர் கோமானை ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துக்கோ. உறங்காது எழுந்திராய், மேலே இருக்கக்கூடிய, அதாவது உனக்கு எந்த விதமான கல்மிஷம் உள்ளுக்குள்ள மனசில் இருந்தாலும் எல்லாத்தையும் விடுத்துரு.
அதற்கு விடுப்பதற்கு சம்பந்தம் யார் பண்ணணும்? ஆச்சாரிய சம்பந்தம் வேணும். நீ சரணாகதி பண்ணிக்கணும், மேலே எழுந்து வரணும். உன்னுடைய மனதிலிருந்து கல்மிஷத்தை எல்லாம் விடுத்து இந்த லோகாபியாதத்தை, இங்கே லோகத்தில் இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய அனைத்து விதமும் அவனை போட்டு அழுத்தின்னு இருக்கும். இந்த அழுத்தங்களை எல்லாம் விடுத்து நீக்கி நீ என்ன பண்ணணும்? மேலே வரணும். உறங்காது எழுந்திராய். அதுக்காக தான் சொன்ன ஆண்டாள் உறங்காது எழுந்திராய் அப்படின்னா உறக்கம் அப்படிங்கிறது சில பேர் சொல்கிற, நம்ம ரெண்டு பாசுரத்துக்கு முன்னாடியே பார்த்துருக்கோம். ராத்திரி வேளையில் தூங்கச்சேவே உறக்கம் ஒரு சாக்காடு, தூங்கி எழுவது எழுவது போலும் பிறப்பு அப்படின்னு திருக்குறள் சாதிக்கிற மாதிரி, நீ உறங்காது அப்படின்னா தூக்கத்தில், தூக்க கலக்கத்துலன்னு அர்த்தம். தூக்கம் ஒன்று, தூக்க கலக்கம் ஒன்று. நம்ம எழுந்திருக்கச்சவே என்ன சிம்பிளாக சொல்லணும்னா கிளியர் திங்கிங்கில் எழுந்துருன்னு அர்த்தம், அவ்வளோதான். இன்னும் தூங்கிட்டு இருக்கியா? இன்னும் தூங்காத. சில பேர் சொல்லுவ இல்லையா, வாத்தியார் பாடம் நடத்திட்டே இருப்பார், இவன் தூங்க மாட்டான், எங்கேயோ மோட்டு வலையை பார்த்துட்டு இருப்பான். என்ன தூங்குறியான்னு? இல்லை சார் அப்படின்னு. ஏந்திரு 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 தட்டி எழுப்புவார். இந்த இந்த கார்பரேட் கம்பெனிகள்லாம் நமக்கு தெரியும். அவன் என்ன பண்ணுவான்னா, கார்பரேட் கம்பெனிகளை ரெண்டு நாள் பைடெக் மாதிரி வைப்பான், ரெண்டு நாள் தனியாக எங்கேயாவது அழைச்சின்னு போய் கம்பெனியினுடைய ஸ்ட்ராட்டஜி எல்லாம் பேசுவாள். ஸ்ட்ராட்டஜி பேசச்சே மத்தியான வேளையில் சாப்பிட்டு அந்த இது முடிஞ்ச உடனே, லஞ்ச் முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் தூக்கம்னு வராது, ஆனால் கிறக்கமாக இருக்கும். அவர் கேட்பார், என்ன அந்த யார் நம்மளை நடத்தின்னு போகிறாரோ அவர், என்ன ஒரு மாதிரி இருக்கீங்க, டல்லாக இருக்கீங்க, எழுந்துருங்க எழுந்துருங்க அப்படின்னா எழுந்து நில்லுங்கன்னு அர்த்தம் கிடையாது, பி ஓப்பன் அப்படின்னு அர்த்தம். அதை தான் ஆண்டாள் சொல்கிறேன். இதெல்லாமே இந்த தத்துவார்த்தங்கள் அத்தனையுமே இப்போ நமக்கு பயன்படுத்துகிறோம். ஆனால் நமக்கு தெரியல. நமக்கு தெரியாமையே ஆண்டாள் சொல்லிருக்கிறதோ, ஆழ்வார்கள் சொல்லிருக்கிறதோ, நாயன்மார்கள் சொல்லிருக்கிறதோ, நம்முடைய மூதாதையர்கள் பக்தியோடு சேர்ந்து சொன்னதை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனால் தெரியாமல் பயன்படுத்துகிறோம். அது இதுதான் அது அப்படின்னு நம்மளுக்கு புரிஞ்சிக்க முடியல. கனெக்ட் பண்ணினோம்னா புரிஞ்சுக்கிறது. அதை தான் சொல்கிறார், உறங்காது எழுந்திராய். ஏன்னா இப்போ உறங் நீ தான் உன்னை போய் எழுப்பினதுக்கப்புறம் நீ எப்படி உறங்காது எழுந்திராயின்னு சொல்ல முடியும்? உறங்கின்றதே ஏந்திருன்னு சொன்னால் அர்த்தம் இருக்குது ஆண்டாள் சொல்கிறதுல. ஆண்டாள் எழுப்பிட்டா, எழுப்பிட்டு கூப்பிடுறா ஏந்து வான்னு. அதுக்கப்புறம் என்ன வார்த்தை சொல்கிறா? உறங்காது எழுந்திராய் அப்படிங்கிறா. என்ன அர்த்தம்? இதுதான் அர்த்தம். கார்பரேட் கம்பெனியில் இப்போ இருக்கிறது, ஸ்கூல்லையும் நிறைய நடக்கிறது. ஆஃப்டர் லஞ்ச் பீரியட் வந்து என்ன ஆகும்? அப்படியே ஒரு மாதிரி இருக்கும், கண்ணு பார்த்துட்டே இருக்கும், காது கேட்டுட்டே இருக்கும், ஆனால் மனம் அதில் செல்லாது. ஆச்சாரியன் ஏதோ சொல்லிட்டு இருக்கார், சரணாகதி பண்ணிக்கோன்னு சொல்கிறார், பிரபத்தி பண்ணிக்கோன்னு சொல்கிறார், இதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கார். ஏன் அப்படிங்கிறதையும் சொல்கிறார். இதில் ஆச்சாரியன்னு சொல்லச்சே நமக்கு வேதாந்த தேசிகருடைய ஞாபகம் நிறைய வருது. விபா, அதாவது விபாத்துமே சேதசி விஷ்ணு சேதுகு வேகாபகா வேக விகாத சேதுகு.
வேக விகாத சேதுகு ஹேத்துகு அம்போஜ ஏனூர் யதுபஜ்ஞம் ஆசீத் அபங்கரக்ஷா ஹயமேத தீக்ஷா. அதாவது எம்பெருமானை எங்க இருக்கணும், என் உள்ளத்தில் விளங்க வேண்டும் அப்படிங்கிற வேகவதி ஆற்றினுடைய வேகத்தை தடை செய்யக்கூடியவன் யாரு? விஷ்ணு சேத்துகு. விபாத்துமே சேதசி விஷ்ணு சேத்துகு, எம்பெருமானுடைய திருவனை என் உள்ளத்திலே, மே சேதசி விபாது என்னுடைய உள்ளத்திலே விளங்க வேண்டும் அவன். அடுத்தது அபங்க ரக்ஷா, தடையின்றி காக்கப்பெற்றதாக இருக்கணும். இதில் என்ன மாதிரி தடை வந்துட்டே இருக்கு, அந்த தடைகளையெல்லாம் காப்பதற்காக நீ விளங்க வேண்டும் அப்படி எம்பெருமான் கண்ட வழி அப்படிங்கிறார். எத் உபஜ்ஞம், எம்பெருமான் கண்ட வழின்னு சாதிக்கிறார் பெருமாள். அதாவது ஆகாமல் வேள்வியை காக்க திருவனையாக பள்ளி கொண்ட அல்லையிலே எம்பெருமானை காக்க வந்தவன். இது வேகாசேது ஸ்தோத்திரத்திலே வரக்கூடிய ஸ்தோத்திரம். இது எதை சொல்ல வர்றார், தத்துவார்த்தம் என்ன சொல்ல வர்றாருன்னா, பெருமாளை நீ வந்து இதே தத்துவார்த்தம் தான், எது உறங்காது எழுந்திராய் அப்படின்னு சொல்ல வர்றார். அதாவது நமக்கு வந்து ஒரு மாதிரி திரை மறைச்சுன்னு இருக்கும். சில பேர் இந்த ஒரு அறுபது வயசு ஆயிடுத்து, இப்பெல்லாம் ஐம்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசே வருது, கேட்ராக்ட்னு சொல்லுவார். கண்ணால் பார்க்க முடியும், ஆனால் முடியாது. அது என்ன சுவாமி, முடியும் முடியாது? ஆமாம், கண்ணு நல்லா பார்க்கும், ஆனால் பார்க்காது. ஒரு மாதிரி ஒரு ஹேசி லுக் அப்படின்னுவா. ஹேசி ஒரு திரை வந்து மின்னல் மாதிரி ஒரு மறைஞ்சுன்னு இருக்கும். அது வந்து நம்மளால் பார்க்குற மாதிரி இருக்கும், ஆனால் பார்க்க முடியாது. அதை நீ அவகிட்ட கேட்டேன்னா, ஆ தெரியுது தெரியுது அப்படின்வா. என்ன கிளியராக சொல்லு அப்படின்னா, அதான் தெரியல அப்படின்வா. சில பாக்கியராஜ் படத்தை கூட வரும், அங்கே எழுதியிருக்கேன் அந்த எழுத்து என்னன்னு படி அப்படின்னா, ம் படிச்சிடலாம் சார். சார் அந்த எழுத்தா முக்கியம் படிக்கிறதுக்கு, எனக்கு வேலை தானே முக்கியம் அப்படின்னுவார். அந்த மாதிரி தெரியுது ஆனால் தெரியல. அதை தான் சொல்றார், உறங்காது எழுந்தாய், உறக்கம் போலும் இருக்கிற நீ அந்த உறக்கத்திலிருந்து விழித்துக்கொள். நீ தூங்குறேன்னு சொல்லலை, தூக்கத்தில் இன்னும் இதை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறாயே. பகவானுடைய சிந்தனையை ஆச்சாரியன் சொல்லியும் ஆச்சாரியன் மூலமாக உணர்த்தக்கூடியதாக இருக்கிறதையே நீ புரிஞ்சுக்கோ. இன்னும் உறங்காது எழுந்திராய். எதற்காக? செம்பொற் கடலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோ அப்பாவை. இப்போ இந்த அர்த்தம் பாருங்க, உம்பியும் நீயும் அனந்தமி ரெண்டு பேரும் இல்லையா? அதாவது அறிவு ஞானம், உம்பி நீ, அண்ணன் தம்பி, பலதேவா கிருஷ்ணன், பலராமன் கிருஷ்ணன். இதில் நமக்கு அறிவுங்கிறது ஒன்று, ஞானங்கிறது ஒன்று, ரெண்டுமே ஒன்றா அப்படின்னா ரெண்டுமே ஒன்று இல்லை. இன்டலெக்ட் வேற, விஸ்டம் வேற, எஜுகேஷன் வேற. அறிவு வேற, ஞானம் வேற. அறிவு இருக்கிறவன் எல்லாம் திங்க் பண்ணுவான், ஞானம் இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா? அறிவு வேற, ஞானம் வேற, இது ரெண்டுமே வேணும். அறிவும் வேணும், அறிவினால் தான் ஞானத்தை அடைய முடியும். ஞானம் இருந்தாலும் அந்த அறிவை சீர்தூக்கி பார்க்க முடியும். ஸோ இரண்டுமே வேண்டும். அதுக்காக தான் சொல்கிறா, உம்பியும் நீயும் உறங்கு, ரெண்டு பேரும் அந்த அறிவை ஓப்பனாக வச்சுக்கோ. அகைன் ஆண்டாள் சொன்னவர் தானே, பி ஏ ஓப்பன் மைண்டட். எதற்காக? அகைன் அம்பரமே தண்ணீரே சோரே அரஞ்செய்யும் எம்பெருமான்.
இவ்வளவையும் நமக்கு கொடுக்கக்கூடிய எம்பெருமான் கொம்மனார்க்கெல்லாம் கொழுந்து அப்படின்னு சாதிக்கிறார். இதை அதில் இதை தத்துவார்த்தத்தை விளக்கச்சு அந்த வார்த்தையை மட்டும் சொல்லிடுறேன். ஆத்மா பெற வேண்டிய விகாசம், அதை வளர்க்க புத்தியை நீக்குவது, அதனால் வரும் கைங்கரியம் அப்படின்னு சாதிக்கிறார். அந்த மூணையும் புத்தியை நீக்குவதுன்னு எப்படி சுவாமி, எனக்கு புரியலையே. இப்போ ஏணி மேலே ஏறிண்டு தான் ஏணியை எட்டி உதைக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு பெரிய தத்துவார்த்தம் ஒன்று உண்டு. நம்ம வந்து மேலே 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 போயிட்டே இருக்கோம். ஏதாவது ஒரு படியை பிடிக்கணும். இந்த ஞானத்தை வைத்துக்கொண்டு இந்த புத்தியை வைத்துக்கொண்டு தான் அவனை அடையணும். ஆனால் அவனை அடைவதற்கு முன்னாடி இதை எட்டி உதைச்சிடணும் அப்படின்னா நம்மகிட்ட என்ன அர்த்தம்னா, இப்போ நம்மகிட்ட சில பகவானை வேண்டச்சே சொல்லுவா, ஆச்சாரியன் சொல்லி தரச்சே, உங்ககிட்ட நல்ல கர்மாவும் இருக்கக்கூடாது, கெட்ட கர்மாவும் இருக்கக்கூடாது. ஏன்னா நீ கெட்ட கர்மா இருக்குன்னு நீ நல்லது செஞ்சு நல்ல கர்மா ரீட்டைன் பண்ணினா அதற்காக நீ அடுத்த பிறவி எடுப்ப. அதனால உங்ககிட்ட நல்ல கர்மாவும் வேண்டாம், கெட்ட கர்மாவும் வேண்டாம். ஆனால் என்ன பண்ணணும், அந்த நல்ல கர்மாவினால் தான் நீ அதை அடைய முடியும். கடைசியில் அடைச்சு அதையும் நீ விட்டு விட வேண்டும். இது எப்படி சுவாமி இருக்கு? இதுக்கும் தத்துவம் சொல்லி தந்திருக்காரே இல்லையா? செய் புண்ணியம் நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா, இலக்கணம். இலக்கணத்துல இவர் நம்ம சிவன் பாகவதத்தை சாரி மகாபாரதத்தை சொன்ன வித் சொன்னவர் சொல்லிருக்காரு இல்லையா, செய் புண்ணியம் அனைத்தையும் எனக்கு தா அப்படின்னு கிருஷ்ணன் வந்து கேட்குறான் கர்ணன்கிட்ட. கர்ணன் நிறைய தான தர்மம் பண்ணணும், அது வேற விஷயம். தானம் வேறு, தர்மம் வேறு. அதையும் நம்ம நாராயணத்தில் ரொம்ப விளக்கமாக பார்த்தோம். ஒரு நாளில் ஒரு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு தானம்னா என்ன, தர்மம்னா என்ன அப்படிங்கிறது. நட்பும் தயையும் கொடையும் கொடையும் பிறவி குணம் அப்படின்னா அந்த மாதிரி தயை வேற, கொடை வேற. கண்ணன்கிட்ட இருந்தது தர்மம் செஞ்சு தானத்தை செய்து தர்மத்தை சேர்த்து கொண்டான் அவன். கிருஷ்ணன் வந்து கேட்கிறார், செய் புண்ணியம் அனைத்தையும் எனக்கு தா அப்படின்னு. செய் புண்ணியம்னா என்ன? ஊறுகாய் மாதிரி, ஊறின காய் ஊறும் காய் ஊறுகின்ற காய். அந்த மாதிரி நீ செய்த புண்ணியம், இப்போ செய்கின்ற புண்ணியம், இந்த புண்ணியத்தினால் கிடைக்கக்கூடிய உனக்கு புண்ணியம் இல்லையா? இப்போ நீ எனக்கு தாரவாத்து கொடுத்தேன்னா அதுக்கு ஒரு புண்ணியம் கிடைச்சிருமே உனக்கு. அப்புறம் அந்த புண்ணியமே நீ வச்சிருந்தேன்னா நீ மோட்சத்துக்கு போக முடியாது கண்ணா. கிருஷ்ணன் சொல்றார், நீ மோட்சத்துக்கு போக முடியாது கண்ணா, அதனால அந்த புண்ணியத்தையும் கொடுத்துரு. ஸோ அப்பயே சொல்லிருக்கார், நல்லது கெட்டது ரெண்டையும் எனக்கு கொடுத்துரு. நாம செய்த நல்ல கர்மா தீய கர்மா ரெண்டுமே பேலன்ஸ் ஆயிடணும். அதற்காக பகவான் சொல்றாராம், செய் புண்ணியம் அனைத்தையும் எனக்கு தா அப்படின்னு. வில்லிபுத்தூர் ஆழ்வார்னு பெற்றம் பெற்றவர் அவர். எப்படி கம்பன் ஆழ் கம்பநாட்டு ஆழ்வார்னு சொல்றோமோ அந்த மாதிரி ராமாயணத்தில் எழுதுகிற தமிழில் எழுதுகிறது கம்பநாட்டு ஆழ்வார். இரண்டே இதிகாசங்கள். இன்னொன்று வில்லிபுத்தூர் ஆழ்வார், அவரையும் ஆழ்வாராக கொண்டாடையும் மகாபாரதத்தை எழுதினவர். அவர் சொல்றார், செய் புண்ணியம் அனைத்தையும் எனக்கு தா அப்படின்னு கிருஷ்ணன் கேட்கிறான்னு. அந்த இடத்துல இருக்கக்கூடியது கிருஷ்ணன் மூன்றையும் சேர்த்து கேட்கிறான். அதை தான் இவன் சொல்றான், அம்பரமே தண்ணீரே சோரே, இது மூன்று தான்.
அறம் செய்வதற்கு மூன்றும் தேவையான அனைத்தையும் இந்த ஆத்மாவுக்கு தேவையானது, வளர்க்க தேவையானது, அதை செய்யக்கூடிய கைங்கரியம், இது அனைத்தையும் திருமந்திரத்தினுடைய பொருளை உணர்ந்து எம்பெருமானுடைய சேத்தனா அச்சேதன சுரூபத்தை அறிந்து அவனை அடைவதற்கான வழியை ஆச்சாரியர் மூலியமாக நாம் பெறுவது என்பது இந்த பாசுரத்தை பாசுரத்தினால் அடிக்கோடிட்டு விளக்கப்படுகிறது. இப்போ அதுக்கு அடுத்த பாசுரம் ரொம்ப அற்புதமான பாசுரம். உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன். அது எப்படி சுவாமி ஓடாத தோள்வலியன்? ஈறுகட்ட எருமையில் பெயரெச்சமா, ஈறுகட்ட இருக்கு இல்லையா, வெறும் பெயரெச்சம் தானே. ஓடா நின்றான் அப்படின்னா வேற, ஓடாத தோள்வலியன்னா வேற. அதை அடுத்த பாசுரத்தில் பார்க்கலாம். கவிதார்க்கே சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நம. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.